ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டுடே வீடியோவில் நம்ம சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன சாரீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tissue sarees, fancy digital sarees, silk cotton, soft silks. So இந்த மாதிரி சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் என்னென்ன சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இந்த ஷாப் நேம் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். நம்ம மதுரையில் உள்ள சிவா டெக்ஸ்டைல்ஸ் தான், மாட்டுத்தாவணி பக்கத்தில் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே தான். ஸோ சிவா டெக்ஸ்டைல்ஸில் இப்போ எல்லா சாரீஸ் கலெக்ஷன்ஸுமே ட்ரெண்டிங்கில் உள்ள எல்லா சாரீஸுமே அந்த ஷாப்பில் இருக்குது. ஸோ நானும் நிறைய வீடியோ வந்து அதை அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த சாஃப்ட் சில்காக தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நல்ல சாரீஸ் வந்து நம்மளுக்கு ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ ஷாப் ஓப்பனிங்லேருந்து இப்போ வரையுமே அந்த ஷாப்பில் ரொம்ப ரஷ்ஷாக தாங்க இருக்குது. ஸோ எல்லா சாரீஸ் கலெக்ஷன்ஸுமே அவைலபிளாக இருக்குது. அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சாரீஸ். டிஷ்யூ சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா பீகாக் டிசைன்ஸ் போட்டு இருக்குது. ஸோ கலருமே நல்ல கான்ட்ராஸ்ட் கலரில் சூப்பராக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ நம்மளுக்கு வெளியே முந்தியில் வந்து நல்ல டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்களா பீகாக்கோடது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். கீழே வந்து குட்டி குட்டியாக டிசைன்ஸ் போட்டுட்டு மேலே வந்து பெரிய பீகாக்காக அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸோட ரேட்லாம் நான் ரேட் கார்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் ஒவ்வொரு சாரீஸ்க்குமே. இதில் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சாரீஸ்லேயே வந்து எம்ப்ராய்டிங். ஸோ கீழே வந்து இது வந்து நம்மளுக்கு ஃப்ளார் டிசைனில் இருக்கு இல்லையா, அது வந்து எம்ப்ராய்டிங் போட்டது தான். இதிலே இவ்வளோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. டிஷ்யூலே பார்த்தீங்கன்னா இந்த தொட்டி ஃபுல்லாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சாரீஸ். ஸோ நம்ம வந்து நம்மளே சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம், எந்த சாரீஸ் வேணுன்றதை நம்மளா சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துகிட்டு அங்கே ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம், சாரீஸ் நல்லா இருக்கான்றதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற இந்த சாரீஸ் பார்த்திங்கன்னா ஃபேன்சி டிஜிட்டல் சாரீஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளார் டிசைன்ஸில் இந்த பேர்ட்ஸோட பிக்சர்ஸ்லாம் போட்டு அவ்வளோ அழகாக இருக்குது இந்த சாரீஸு. கலருமே பாருங்களேன், அவ்வளோ அழகழகான கலர்ஸ். ஸோ இந்த தொட்டியில் இருக்கிறது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி டிஜிட்டல் சாரீஸ் தான். இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஓப்பன் பண்ண சாரீ 349 ருபீஸ். ஸோ மொரோவர் அந்த தொட்டியில் உள்ள எல்லா சாரீஸுமே 300 அபோவில் தான் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சில்க் காட்டன். ஸோ இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது சில்க் காட்டன் சாரீஸ் தான். ஸோ நான் மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும், நம்ம வீட்டில் எந்த ஃபங்க்ஷன்ஸாக இருந்தாலுமே இந்த சில்க் காட்டன் கட்டும் போது அது ஒரு தனி லுக்காக தான் இருக்கும். அதிலே இப்போ நிறைய டிசைன் வந்துருச்சு சில்க் காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா.
இந்த கலர் பாருங்களேன், அவ்வளோ அழகான கலர். ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சாக்லேட் கலர்னு சொல்லலாமா இந்த இதை. ஸோ லைட் பிங்க்கும் இல்லாமல் அது ஒரு கலராக இருக்குது. அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸு. இதோட ரேட்டை காமிச்சிருக்கேன். 499 ருபீஸ் தான். உங்களால் நம்ப முடியுதா? இந்த சாரீஸ் வந்து இவ்வளோ லோ பட்ஜெட்டில் அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம மதுரையில் உள்ள சிவா டெக்ஸ்டைல்ஸ் எல்லாம் தான் கிடைக்கிது. இதிலே வந்து கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்களேன், ஒவ்வொரு சாரீக்குமே யூனிக்காக இருக்குது. ஸோ இந்த தொட்டியில் உள்ளது எல்லாமே பார்த்திங்கன்னா சில்க் காட்டன் சாரீஸ் தான். இதில் இந்த சாரீ பார்த்திங்கன்னா இதில் வந்து என்னென்னா இந்த ஸ்கை ப்ளூ கலரில் இருக்கு இல்லையா, அதாவது பிளைன் சாரீஸ். ஸோ முந்திக்கு மட்டும்தான் அந்த டிசைன் வருது. அதுக்கு ப்ளவுஸ், அதுக்கு மேட்சாக முந்தி என்ன கலரோ அதுக்கு மேட்சாக ப்ளவுஸு. ஸோ சாரீ ஃபுல்லாகவே ப்ளைனாக வருது, முந்தி மட்டும்தான் டிசைன் போட்டிருக்காங்க. ஸோ இதுவுமே ஒரு அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு இந்த சாரீஸுமே. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சாஃப்ட் சில்க்ஸ். ஸோ நிறைய பேர் லைக் பண்ணுறது பார்த்திங்கன்னா சாஃப்ட் சில்க்ஸ் தான். ஏன்னா நம்ம வியர் பண்ணதே தெரியாது. அது சம்மராக இருக்கட்டும், எந்த சீசனாக இருந்தாலும் நம்ம வியர் பண்ணதே தெரியாது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஸோ பட்டு சாரீஸில் இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் கிடைக்கிறது. அது கலர் நிறைய கலரில் இருந்தது. இந்த கலர் காம்பினேஷன்ஸும் எப்போவுமே ஒரு ட்ரெண்டிங்கில் உள்ள கலர் காம்பினேஷன்ஸ் தான். இது ஃபுல்லாமே இந்த தொட்டியில் உள்ளது எல்லாமே சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான். இதுலேயுமே ப்ளைன் சாரீ வந்து அந்த பார்ட்ரு மட்டும், அந்த முந்தி மட்டும் அந்த டிசைனில் வந்து ப்ளவுஸ் வருது. இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா சில்க் காட்டன் தாங்க. நிறைய சாரீஸ் வந்து சில்க் காட்டனில் வந்துருச்சு. இதோட டிசைன்ஸும் அழகாக இருக்குது பாருங்கள். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆஷ் வித் ஒரு ஆனந்தா க்ரீன் நினைக்கிறேன் அந்த கலர், ஆனந்தா ப்ளூ.
நம்மளுக்கு வெளியில் பார்க்கும்போது ஆஷ் கலர் மட்டும் தான் தெரிஞ்சது. பிரித்தோன்னே தான் தெரியுது ஃபுல் டிசைன்ஸ் வந்து என்ன இருக்குது அப்படின்றது. அதே மாதிரி இந்த கலர் காம்பினேஷன்ஸும் பாருங்களேன், நல்லா இருக்குது பாருங்கள். எல்லோ வித் ப்ளூ எப்போவுமே சூப்பராக இருக்கும். காம்பினேஷன்ஸ் வேறு லெவலாக இருக்கும். அதில் பார்ட்ரு வந்து இதில் ஒரு யூனிக்காக இருக்குது. சின்ன பார்டராக கொடுத்து மேலே ஒரு பார்ட்ரு இருக்குது. ஸோ இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சாரியை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்றதை. ஸோ அந்த செல்ஃப் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த எல்லோவில் பாடி இந்த இதுக்கு. கீழே பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. அந்த பார்டர் டிசைன்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்தது ஸ்கை ப்ளூ கலரில் பார்க்குறோம். இந்த சாரீ வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். சூப்பராக இருந்தது. கலர் காம்பினேஷன்ஸ் நல்லா இருந்தது. ஸோ எல்லா கலர்ஸுமே ஒரு அட்ராக்டிவாக தான் இருந்தது எல்லா சாரீஸுமே. இதுவுமே சாஃப்ட் சில்க் மாதிரி தான். சாஃப்ட் சில்க்லேயே கொஞ்சம் பெரிய பார்டராக இருக்குது இந்த சாரீஸில். சாஃப்ட் சில்க்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா செக்குடு மாடல் அப்படியே ஒரு லைன் வர்ற மாதிரி இருக்குது இந்த சாரீஸ் ஃபுல்லாகவே. கலர்ஸ் எல்லாமே அழகாக இருக்குது பாருங்கள். பார்டருமே டபுள் பார்டராக கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. 600 ரேஞ்சில் தான் இருக்குது. சாரீ ஒன்று ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஃபேன்சி ஆர்ட் சாரீஸ் தான். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா சில்க் காட்டனோட சேர்ந்த சாரீஸ் தான் எல்லாமே. இதோட ரேட்லாம் 1000 ருபீஸ். ஒவ்வொரு சாரீ ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. இந்த சாரீஸ் கலர் சூப்பராக இருந்ததுங்க. கலர் அழகான கலராக இருக்குது. டிஃப்ரெண்ட் லுக்கில் இருக்குது அந்த சாரீஸ். ஸோ நம்ம பார்க்குற எல்லாமே சுற்றி சுற்றி அப்படியே க்ரீனாக தான் வருது. ஸோ அடுத்து பிங்க் கோல்டன் பார்டர் சூப்பராக இருக்குது. ஸோ இதில் எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள். நம்ம எதை எடுக்கனே தெரில, அந்தளவுக்கு நம்மளை கன்ஃபியூஸ் ஆயிடுவோம் போல். அவ்வளோ அளவுக்கு கலர்ஸ் கொட்டி கிடக்கு. டிசைன்ஸுமே மாங்காய் டிசைன் போட்டு அவ்வளோ அழகாக இருக்குது அந்த சாரீஸ்லாம். இது வந்து லைட் கலர், லைட் எல்லோன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு அழகாக இருந்தது இந்த சாரீ பார்க்குறதுக்கு லுக்காக இருந்தது.
எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் இல்லை நம்ம யாருக்காவது எடுத்து கொடுக்கணும் அப்படின்னாலும் மொத்தமாக இங்கே எடுத்துக்கலாம். ரேட்டுமே நம்மளுக்கு அஃபோர்டபுளாக இருக்குது. இந்த சாரீஸ் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க சாரீஸ். அழகாக செக்குடு டிசைன்ஸ் போட்டு 750 ரேஞ்சில் தான் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இது வியர் பண்ணும்போது இன்னும் அழகாக இருக்கும். சூப்பர் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். இந்த சாரியுமே 960 தான். ஸோ செக்குடு டிசைன் போட்டு எவ்வளோ அழகாக இருக்குது. சின்ன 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 செக்குடாக இருக்குது. பக்கத்தில் உள்ள சாரி கொஞ்சம் பெரிய செக்குடு. கலர்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. ப்ளெயினாக வருது, அதில் வந்து அந்த புட்டை மாதிரி டிசைன் போட்டு இருக்குது. நல்லா இருக்குது இந்த சாரீ. Thank you friends.